அடுத்ததாக ராஜன் சார் அவருடைய மெசேஜ் நம்ம கேட்கலாம்.
என்னை பார்த்துருப்பீங்க சில பேர், ஆனால் இருந்தாலும் என்னை பற்றி நான் சொல்லணுமே. எஸ்கே ராஜன் என் பேர். பிரமிட் வேலி பெங்களூரில் நான் ட்ரஸ்டியாக இருக்கேன். 2 முறை நான் மேனேஜிங் ட்ரஸ்டியாகவும் இருந்தேன். சுமார் 6-7 வருஷம் மேனேஜிங் ட்ரஸ்டியாக இருந்தேன். அப்போவும் பாலாஜியை தெரியும் எனக்கு. அந்த நாள்லேருந்து நாங்கள் பழக்கம். அண்ட் இப்போ நான் வந்து Indian Federation of Spiritual Scientist அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் பத்ரிஜி ஆரம்பித்தார். அது எதுக்காக ஆரம்பித்தார்னா, இந்த ஒரு காமன் பிளாட்ஃபார்மில் ஒரே ஸ்டேஜில் எல்லா ஆன்மீக விஞ்ஞானிகளும் வந்து அவங்கவுங்க நாலேஜை, அவங்கவுங்க அறிவை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எல்லாருக்கும் தெரியும்படியாக செய்யணும். அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுடைய அனுபவங்கள், அவங்களுடைய மற்ற என்னென்ன ஞானம் இருக்கோ அந்த ஞானத்தை பகிர்ந்துக்கணுங்கிற ஒரு ஐடியாவோட. இது ஏன் சொன்னார்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட சேர்மனாக இருந்த ஒரு லேடி இந்து ஜெயின்கிறவங்க, இவங்க ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரோட ஆசிரமத்தில் இருக்கும்போது பத்ரிஜிக்கு அவங்கள பார்க்கறதுக்கு ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. ஸோ அவங்க கலந்துரையாடலில் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அம்மா சொன்னாங்களாம் பத்ரிஜி கிட்ட, இது நான் கேட்டேன், பத்ரிஜியே பேசிகிட்டு இருந்தார் என்கிட்ட சொன்னார். ஸோ அந்த அம்மா சொன்னாங்களாம், நீங்கள் இவ்வளோ ஞானம் உங்களுக்கு இருக்க, நான் ஒரு மணி நேரமாக நான் பேசிகிட்டு இருக்கோம், உங்களுக்கு இவ்வளோ தெரியுங்கிறது எனக்கு தெரியல, பட் உங்களை பார்த்தா இவ்வளோ அறிவு நான் யாருக்கிட்டேயும் நான் பார்த்ததில்லை. அதனால் நீங்கள் ஒரு நிறுவனம் ஆரம்பிங்க, ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிங்க. அந்த ஆர்கனைசேஷனில் எல்லா ஆர்கனைசேஷனும் வரணும், மற்ற ஆன்மீக மன்றங்கள் எல்லாம் அதில் வந்து அவங்க ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பிச்சு இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்தாதான் மேற்கொண்டு எப்போ இந்த கவர்மெண்ட் வந்து கூப்பிட்றாங்களோ அப்போ நீங்கள் போய் அவங்களுக்கு தேவையான ஒரு அறிவையும் மற்ற என்னென்ன தெரியுமோ ஆன்மீகத்தில் எப்படி அதை இன்ஃபோர்ஸ் பண்ண முடியுமோ. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அந்த டிபார்ட்மெண்ட்டில் அவங்க தியானத்தை எல்லா ஸ்கூல்லையும் கொண்டு வரணுங்கிறது இருந்தால், அப்போ நாம் வந்து இந்த IFSS, Indian Federation of Spiritual Scientist, spiritual சயின்டிஸ்ட்னு சொன்னால் ஆன்மீக விஞ்ஞானி. ஆன்மீக விஞ்ஞானினா எல்லாரும் தியானம் பண்ணுவாங்க, பட் தியானத்தோடு கூட மற்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கர்ம வினை பயன் அல்லது டெத், லைஃப் ஆஃப்டர் டெத்து, அப்புறம் Meditation எப்படி மற்றவங்களுக்கெல்லாம் உபயோகமாக இருக்குது, இது எல்லாத்தையும் எடுத்து சொல்லுவாங்க. ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நம்ம கவர்மெண்ட்டில் இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த ஞானம் போகணும். அது இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் இருந்தால் தான் அது வருங்கிறதுக்காக அதை 2009 ஆரம்பித்தாங்க. ஸோ பத்ரிஜி என்ன வைஸ் சேர்மனாக போட்டார். அப்போ அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு 36 ப்ரோக்ராம் இந்தியா பூரா நடத்தியிருக்கோம். குண்டூரில் நடத்தியிருக்கோம், நியூ டெல்லியில் நடத்தியிருக்கோம். அதில் டிஆர் கார்த்திகேயன் சார் பத்மஸ்ரீ அவர் தான் சீஃப் அட்வைசராக இருக்கார் இப்போது. ஸோ நாங்கள் அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்ச போது எனக்கு நிறைய இடத்துல போய் தியானம் பண்ண முடிஞ்சுது. ஸோ இங்கே இன்றைக்கி வந்த ப்ரோக்ராம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பாலாஜி வந்து ரொம்ப நல்லா, அவர் ரொம்ப அவர் எப்படின்னா பத்ரிஜி ஏதாவது ஒன்று சொன்னால் உடனே அதை செஞ்சு கொடுத்துருவார், செஞ்சு காமிப்பார். அவ்வளோ இது அதுக்கு இங்கிலீஷில் சொல்லுவாங்க இம்ப்ளிசிட் ஒபீடியன்ஸ். இம்ப்ளிசிட் ஒபீடியன்ஸ்னு சொன்னால் அவ்வளோ ஒரு வேர்டுக்கு வேர்டு, லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. எது ஃபாலோ பண்ணாலும், பத்ரிஜி எது சொன்னாலும், எது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலும் உடனே ஃபாலோ பண்ணுற ஆள் நம்ம பாலாஜி. ஸோ இந்த மாதிரி ஆளுங்க இருக்கும்போது நமக்கு எல்லாமே நல்லதாக வரும். அவங்களுக்கும் நல்லது வரும், நமக்கும் நல்லது வரும். ஏன்னா அவங்க நிறைய பேர் ரொம்ப சின்சியராக செய்வாங்க அவங்க வேலையை. அதனால தான் நான் இவர் எங்கள்கிட்ட சொன்னதும் உடனே நாங்கள் சரி வரலான்னு தீர்மானம் பண்ணோம். அப்புறம் என்னுடைய வேலை இப்போது வந்து நான் நிறைய பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் செஞ்சுட்டு ஒவ்வொரு ஜூம் ப்ரோக்ராம்லேயும் நான் நடத்திட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒன்று சொல்லிகிட்ருக்கேன். அதில் ரொம்ப எனக்கு பிடிச்சது வந்து இந்த கர்ம வினை பயன். அது ரொம்ப முக்கியமான சமாச்சாரம், லா ஆஃப் கர்மா. இது நல்லா தெரிஞ்சுக்கணும் நாம். இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் புக்கு கொடுக்க போகிறாங்க, ஒரு லா ஆஃப் கர்மா புக்கு ஒரு கொடுக்குறாரு இல்லையா இன்றைக்கி. ஸோ அந்த புக்கை கம்ப்ளீட்டாக படிங்க, ரொம்ப நல்லா. அது பத்ரிஜியோட idea of law of karma. இந்த கர்ம சித்தாந்தத்தில் வந்து நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணுன்னா, நாமளே பார்த்துருப்போம் நம்ம லைஃப்பில். நானே பார்த்துருக்கேன். ஈரோடில் நாங்கள் இருக்கும்போது நிறைய பேர் ரொம்ப பணக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் ஒரு ப்ராப்ளம் இருக்கும், ஏதோ ஒரு ப்ராப்ளம். என்னதுன்னா ஹெல்த் சரி இருக்காது, நிம்மதி இருக்காது, இல்லையா ஒரு குழந்தை இருக்கும், அந்த குழந்தை வந்து ஃபுல் கம்ப்ளீட்டாக இருக்காது, அதாவது கை சுவாதீனம் இருக்காது, இல்லை கால் சுவாதீனம் இருக்காது. அந்த மாதிரி கேசஸ் நிறைய பார்த்தேன் நான். அப்போ நான் நினச்சிட்டு இருந்தேன், இவ்வளோ சந்தோஷமாக எல்லா விஷயத்துலையும் இருக்காங்களே, ஏன் அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படி வந்திருக்குன்னு. அப்போ நான் யோசித்து இதை பற்றி நான் படிக்க ஆரம்பித்தேன். அப்போ பத்ரிஜி எனக்கு வந்து ஒரு புக்கு கொடுத்தாரு, காஸ்மிக் மாரல் லாஸ்ன்னு ஒரு புக்கு. அது எழுதினவர் வந்து ஃபாரினர் ஒருத்தர் எழுதினது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பணக்காரராக ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அந்த பணம் அவருக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா எல்லாருக்கும் அதை வந்து கொடுக்கணும், மற்றவங்களுக்கு கொடுத்து மற்றவங்களும் அதில் சந்தோஷம் அடையணுங்கிறதுனால தான் அந்த பணம் ஜாஸ்தியாக வருது அவருக்கு. பட் அவர் எல்லாத்துமே எல்லா பணத்தையும் அவரே வச்சுட்டு வேறு யாருக்கும் கொடுக்காம அவர் வச்சிட்டு இருந்தால் அடுத்த ஜென்மத்தில் அவர் வந்து ஏழையாக தான் பிறப்பார். புரியுதா? அப்போ இப்போ ஒருத்தர் பணக்காரராக இருந்தாருன்னா அவர் நிறைய நல்லது செஞ்சுருக்காருன்னு தான் அர்த்தம். பட் கூடவே சில சமயம் அவர் வேறு இதில் வழியில் போனார்னா டக்குன்னு அவருக்கு ஒரு அடி கிடைக்கும். அதுக்கு கர்மா தியரி தான் அதுக்கு காரணம். ஸோ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தரேன். அந்த கர்மா, இந்த எக்ஸாம்பிள் வந்து அதுக்கு வந்து இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி தான் நான் சொல்கிற ஒரு கர்மா. அதுக்கு வந்து இன்ஸ்டன்ட் கர்மான்னு சொல்லலாம். ஒரு ஆள் இப்படி போயிட்டே இருந்தான் பாலாஜி கோவில், அதாவது வெங்கடாஜலபதியை தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக அவன் போயிட்டே இருந்தான். போயிட்டுருக்கும்போது அவன் நினச்சிட்டு இருந்தான், சரி எல்லாரும் அங்கே போய் நிற்கிறாங்களே, ஒண்டிகையில் பணம் போடுறாங்களே, இப்போ நாமளும் போடலாம் அப்படின்னு சொல்லி அவன் அந்த பர்ஸ் எடுத்து பார்க்குறான். பர்ஸ் எடுத்து பார்த்தா ஒரு கட் நோட் இருக்குது. கட் நோட்டு சொன்னால் அந்த நோட் செல்லாத நோட்டு, கிழிஞ்ச நோட்டு. அந்த நோட்டை எடுத்து எந்த கடையிலையும் அவன் வாங்கிக்க மாட்டான், அவனுக்கு ஒன்றும் வாங்க முடியாது. ஆனால் ரொம்ப ஏழையான ஆள் இந்த ஆள். பட் இருந்தாலும் அங்கே போனால் அந்த இது போட்டதும் கொஞ்சம் பிரசாதமும் கிடைக்கும். அப்போ சரின்னு போய் க்யூவில் நிற்கிறான். அப்போ க்யூவில் நின்றுட்டு இருக்கும்போது அவன் நினச்சான், ஐயோ நான் செய்கிறேனே அது சரிதான் நான். அப்புறம் அவனே சமாதானப்படுத்தினான் தன்னை, இந்த நோட்டு கிழிஞ்சா என்ன, வெங்கடாஜலபதிக்கு என்ன, அவர் பெரிய பணக்கார கடவுளாச்சே, இது யார் கண்டுபிடிக்க முடியும், நான் பாட்டுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணான்னா அந்த நோட்டை எடுத்து போட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவன் வெளியில் வரான். வெளியில் வந்தபோது டக்குன்னு எங்கேயாவது காஃபி சாப்பிட்லான்னு அதே டைமில் அவன் க்யூவில் நின்றுட்டே இருக்கும்போது பக்கத்தில் பார்க்குறான், இவனோட ஏழையா, இவன் ஏழை தான், இவனோட ஏழையா கிழிஞ்ச சட்டையோட பிச்சைக்கார மாதிரி இருக்கான். அவன் ஒரு நோட்டை வச்சுட்டு நிற்கிறான் அங்கே. அப்போ அப்படி வந்துட்டு அப்புறம் இவன் என்ன காஃபி சாப்பிட்லான்னு சொல்லி பர்ஸ் எடுத்து பார்க்குறான். அவனுக்கு ஒரே இதாக ஆச்சரியமாக இருந்து. ஏன்னு கேட்டால் அதுக்கு முன்னே அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த பின்னால் இருந்த ஆளை பார்த்ததும் அவன் வந்து உண்டிகளை போட்டுட்டு வெளியில் வரான் இல்லையா, அப்போ அவன்கிட்ட கேட்குறான், என்னப்பா நீ இவ்வளோ ஏழையாக இருக்க, நீ 100 ரூபா நோட்டு எடுத்து போடுறியே, எப்படி எனக்கு அதுவும் புது நோட்டாக எடுத்து போடுறியே அப்படின்னு சொன்னபோது அவன் சொல்கிறான்னா, எனக்கு 100 ரூபா நோட்டு கீழே கிடச்சிது, எங்கேயோ கீழே இருந்தது. அப்போ நான் யோசித்து பார்த்தேன், இது எனக்கு எதுக்கு, இது கடவுளுக்கு கொடுத்துடலாமே, எனக்கு 100க்கு 1000 வரும் அப்புறம், அதனால எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, அதனால் எனக்கு இப்போ தேவையில்லை, இன்றைக்கி சாப்பாடு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பிரசாதம் சாப்பிட்டு நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், இந்த 100 ரூபாயை நான் உண்டிகையில் போடுறேன்னு போடுறான். இந்த ஆள் வெளியில் வந்து அவனை பர்ஸ் எடுத்து பார்க்குறான், பார்த்தா அவனுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன பர்ஸ் நோட்டை காணோம். இதே நோட்டு தான் அவனுக்கு இது எடுக்கும்போது அது கீழே விழுந்திருக்கு. எது புது நோட்டு. அந்த புது நோட்டு தான் அவன் அந்த ஆள் எடுத்து பிச்சைக்கார மாதிரி இருக்கிறவன் அவன் எடுத்து போட்டிருக்கான் அதை. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, பாலாஜிக்கு போய் சேரணுங்கிறது இருக்குது இந்த ஆளோட நோட்டு. பட் இவனுக்கு மனசு மட்டும் இல்லை கொடுக்க, புரியுதா? அப்போ அவனுக்கு இதுவும் போச்சு, அந்த 100 ரூபாயும் போச்சு. So this is known as instant karma. So இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்சஸில் நமக்கு தெரிய வரும் கர்மானா என்னது, எப்படி கர்மாலேருந்து வெளிப்பட்டு வருது, என்னென்ன செய்யணும். So how to burn your karmas அப்படின்னு ஒரு புக்கே இருக்குது. ஸோ அப்போது இந்த மாதிரி ஒரு தியரி, நிறைய தியரிஸ் இந்த மாதிரி இருக்குது. கர்மா தியரி நம்ம தெரிஞ்சிட்டால் தான் நம்ம வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லோரும் படிங்க. ஸோ எப்போவுமே நம்ம யோசிக்கணும், ஒன்று நல்லது செஞ்சால் தான் நமக்கு நல்லது வரும், இல்லைன்னா நமக்கு கெட்டது வரும். கெட்டது எப்போ வரும்? அதே ஜென்மத்தில் வரலாம், அடுத்த ஜென்மத்தில் வரலாம், அப்புறம் வரலாம், இன்ஸ்டண்ட்டாக வரலாம், எப்போ வேணால் வரலாம். ஸோ ஏதாவது தப்பு வந்தால் நம்ம உடனே நம்ம ரெட்ராஸ்பெக்ஷன் பண்ணோம் அப்படின்னு அந்த புக்கில் எழுதி, அதாவது என்ன ஆயிருக்கு, நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேங்கிறத முதல்ல யோசிக்கணும். இல்லை அதுக்கப்புறம் சரி பரவாயில்லைன்னா சில சமயம் என்ன ஆகும்னா, நாம் அந்த ஒரு சில கஷ்டமான சுச்சுவேஷனில் நம்ம அப்படி இருக்க வேண்டியிருக்குன்னா சில பழைய கர்மாலாம் இருந்திருக்கும், அது அப்படியே கம்மியாயிட்டே போயிடும். ஸோ பத்ரிஜிட்ட நான் ஒரு தடவை கேட்டேன், பத்ரிஜி எல்லா கர்மாவும் தீர்ந்துடுத்து, என் நல்ல கர்மாவே இருக்குது, கெட்ட கர்மாவே ஒன்றும் இல்லை. 50 வயசு இல்லை 80 வயசு ஆயிடுச்சு, 80 வயசில் நான் எந்த தப்பும் யாருக்கும் பண்ணதில்லை, இப்போ என்னோடய கர்மா எல்லாம் தீர்ந்து போயிடுது, நல்ல கர்மா தான் இருக்குன்னா அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டேன். அடுத்து நத்திங் டு வரி, நீ அந்த அந்த உலகத்துக்கு போனால் உனக்கு சாய்ஸ் கொடுப்பாங்க, நீ உடனே நீ கீழே போய் நல்லது செஞ்சு புத்தர் மாதிரி நீ அங்கே போய் நிறைய வேலை செய்ய போறியா, இல்லை இங்கேயே இருந்து நிறைய இங்கே புது புது ஆன்மாக்கள் வரும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரு டீச்சிங், ஒரு ஃபேக்கல்ட்டியில் மெம்பராக இருக்கியா அப்படின்னு ஒரு சாய்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இதுக்கெல்லாம் புக்ஸு நிறைய படிக்கணும். சில்வியா ப்ரௌனோட புக்ஸு நிறைய படிங்க. டெம்பிள்ஸ் ஆன் the other சைடுன்னு ஒரு புக் இருக்குது, அந்த புக்கை படித்தா அவங்களுக்கு கம்ப்ளீட் நாலேஜ் அபவுட் கர்மா அதில் வந்துடும். ஸோ என்ன, நம்ம ஆன்மா அங்கே போய் அங்கே ஒரு இன்டர்வியூ கமிட்டி இருக்குது, நீங்கள் என்னென்ன செஞ்ச, நல்லது செஞ்சியா கெட்டது செஞ்சியா, நீ கெட்டது இந்த இந்த இதெல்லாம் செஞ்சுருக்க, அதனால நீ வந்து திரும்பி போய் நல்லது செய்யறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதனால திரும்பி உடனே போ, உனக்கு இங்கே வேலை, உனக்கு இங்கே இடம் இல்லை, சான்ஸ் இல்லை, உடனே மறுபடியும் போ அப்படின்னு வரும். அப்படி தான் மறுபடியும் மறுபடியும் ஜன்மம் எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும். பட் உங்கள் கர்மாவை கம்ப்ளீட்டாக நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா பிஃபோர், அதாவது போகிறதுக்கு முந்தி, then you get a choice. இல்லைன்னா சாய்ஸே இல்லை உனக்கு. கெட்ட கர்மாவெல்லாம் சரி பண்ணுறதுக்காக மறுபடியும் கீழே வர வேண்டி இருக்கும் அப்படின்னு எல்லா புக்லையும் எழுதியிருக்கு. ஸோ பத்ரிஜி இவ்வளோ அழகாக இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார். அப்போ தான் என்கிட்ட இந்த புக்ஸ் எல்லாம் படிக்க சொன்னார். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் புக்ஸ் நிறைய இருக்குது, எல்லாம் படிங்க. அடிக்கடி புக்ஸ் படிங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சுங்க. மற்ற மாஸ்டர்ஸ்கிட்ட எல்லாம் பேசி இருக்கிற சந்தேகங்கள் எல்லாம் கேளுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம பத்ரிஜி என்ன சொன்னார்னா, நம்ம பிஎஸ்எஸ்எம் சொசைட்டியில் நிறைய சீனியர் மாஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் கர்மா தீர்ந்து போச்சு, கெட்ட கர்மா எதுவும் இல்லை, எல்லாத்தையும் அவங்க ஸ்கொயராக பண்ணிட்டாங்க. நல்லது செஞ்சு செஞ்சு அது தியானம் சொல்லி கொடுக்க கொடுக்க உங்கள் கர்மா கம்மியாகும். இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அது இப்போ தான் நான் படித்தேன் வேறொரு புக்கில். என்னதுன்னா, இந்த கர்மா தியரி பற்றியே சொன்னால் அப்பவும் கர்மா கம்மியாயிடும், நம்ம கர்மா. புரியுதா? So understand the karma and do the best things possible. So thank you Balaji, இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கொடுக்கறதுக்கு and for having helped us like this to do one more session of teaching meditation and giving the wisdom. Thank you, thank you.